அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோய்கள் அனைத்தும் தெரித்து ஓடச் செய்யும் அற்புதமான இந்த வேத மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள், கொடிய நோய்களையும் நொடியில் தீர்க்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகளில் நோய்கள் அப்படிங்கிறது யாருக்கு என்னென்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறது தெரியாதுங்க. எல்லாருக்கும் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு நோய்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் அதுக்கு ரொம்ப காலமாக ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் கூட அந்த நோய்களை வந்து அவங்களால தீர்க்க முடியாமல் போய்விடுகிறது. இப்படி நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துமே அவங்களுடைய நோயினுடைய தாக்கம் குறையாமல் அந்த நோயினால் ரொம்பவே அவங்க வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டு மருந்து மாத்திரைகளையோடு சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தையும் தினம்தோறும் மூன்று முறை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களின் தாக்கம் படிப்படியாக குறைந்து அந்த நோய்கள் முழுமையாக உங்களுக்கு குணமாகும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த ஒரு எளிய மந்திரத்தை மூன்று முறை சொன்னாலே போதும், உங்களினுடைய நோய்கள் இருக்கின்ற இடம் தெரியாமல் ஓடிவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சின்ன குழந்தைகளுக்கு கூட ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துடுது. இப்போ நம்ம வாழ்க்கை முறையும் நாகரீக வளர்ச்சியினால் மாறிக்கொண்டே வருகிறது. இந்த உணவு தான் சாப்பிடணும், இந்த உணவு சாப்பிடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமாக சொல்கிறாங்க. யார் சொல்கிறத நம்புறது, யார் சொல்கிறத நம்பக்கூடாது அப்படிங்கிறது கூட தெரிய மாட்டேங்குது இல்லைங்களா? அப்படி நாம் உணவு முறைகளை மாற்றும் பொழுது நோய்களும் புதுசு புதுசாக வருது. நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த கம்பு, சோளம் அதெல்லாம் கூட இருக்கட்டுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் சின்ன குழந்தையிலலாம் என்ன சாப்பிட்டோம்? இட்லி, தோசை, இல்லைன்னா தினமும் சாப்பாடு சாப்பாடு ஏதாவது ஒரு காய் வச்சு குழம்பு, கீரை, இந்த மாதிரி உணவுகளை நாம் அதிகமாக எடுத்துக்கொண்டோம். அப்பெல்லாம் சுகர் வரல, ப்ரெஷர் வரல. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு எந்த ஒரு டிசீஸுமே இந்த அளவுக்கு பெருசாக யாரையும் பாதிக்கலை. எங்கேயாவது யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அப்படி தான் நம்ம கேள்விப்படுவோம். இப்போது நம்ம வீட்டிலேயே ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு பேருக்கு சுகர் இருக்குது, ஒருத்தருக்கு பிபி இருக்குது. இப்படி நம்ம வாழ்க்கை முறையில் இப்போ அன்றாடம் நாம் மருந்து மாத்திரை உட்கொண்டு வாழ்வதையே வழக்கமாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளுக்கு வந்துட்டோம். இப்படி இந்த காலகட்ட சூழ்நிலைகளில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய ஒரு அதிமருந்தாக விளங்கக்கூடியது ஒரு வேத மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரம். நீங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க வேண்டாம், இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதுமா, நோய் குணமாயிடுமா அப்படின்னு கேட்க வேண்டாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுகளையும் மருந்து மாத்திரைகளையுமே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லணும். ரொம்ப நாளாகவே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாலும் கூட அதை கண்டினியூ பண்ணுங்கள். மருந்து மாத்திரைகளையும் அவங்க டாக்டர்ஸ் சொல்கிறபடி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து இந்த மந்திரத்தையும் தினந்தோறும் நீங்கள் மூன்று முறை வந்து சொல்லுங்கள். எனக்கு இருக்கக்கூடிய நோய்கள் தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த மந்திரம் உங்களுக்கு டிஸ்பிளேலையும் தெரியுங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டிடுறேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. அங்கம நோயாம் அதுவும் எதுவும் அம்முடி என்று முட்டித பிணியாய் அண்டம் உடலில் எத்தனை நோயும் முறிதல் அறுதல் மறைத்தல் காணே அத்தல வித்தக அற்புத பீஜம் அர்ச்சி தளபதி அருமந்திரமே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மூன்று முறை நீங்கள் சொன்னாலே போதுமானது. நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். உங்களினுடைய நோய்களின் தாக்கம் குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். யாருக்கு நோய் இருக்குதோ அவங்க தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்போ என்னோட பையனுக்கு ரொம்ப முடியலம்மா, அவனுக்கு பதிலாக நான் சொல்லலாமா அப்படின்னா அவங்க நல்லா பேசக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் சொல்லணும். ரொம்ப சீரியஸாக ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் சொல்லலாம். ஆனால் நோய் யாருக்கு இருக்குதோ அவங்க சொல்லும்போது, இப்போ நம்மளுக்கு பசிச்சா நம்ம சாப்பிட்டா தான் நம்ம வயிறு நிறையும் இல்லைங்களா? நம்மளுக்காக நம்மளுடைய அம்மாவோ அப்பாவோ வேற யாராவது சாப்பிட்டா நம்மளுடைய பசி ஆறுமா? ஆறாது. அதனால் நம்ம நோய்களை குறைக்கணும் அப்படின்னா நம்ம தான் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் இந்த மந்திரத்தை யாருக்கு நோய் இருக்கிறதோ அவங்க தினமும் மூன்று முறை சொன்னாலே போதுமானது. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எப்பேற்பட்ட நாள்பட்ட நோய்களையும் நொடி பொழுதில் தீர்க்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இதை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், யாருக்கு நோய்களினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதோ அவங்க அனைவரும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். கண்டிப்பாக உங்களினுடைய நோய்கள் படிப்படியாக குறைந்து அந்த நோய்களை முழுமையாக தீர்ந்து விடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இது. கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணி பாருங்க. இதை நீங்கள் காலையில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தாங்க சொல்லணும். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா சொல்லக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லக்கூடாது.
நீங்கள் அந்த மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள் முடிந்த பின்பு நீங்கள் சொல்லிக்கலாம். இதற்கு எத்தனை நாட்கள் நாம் இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னா கணக்கே கிடையாதுங்க. உங்களினுடைய நோய்களின் தாக்கம் குறைய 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 நீங்கள் இதை சொல்லிக்கிட்டே வாங்க. அப்படியே அந்த நோய் உங்கள் உடம்பில் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். கண்டிப்பாக இதை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வேத மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மந்திரங்கள் பெரும்பாலும் யாராலையும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. இப்படியே சொன்னாலும் இவங்க இதை மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படின்னு இப்போ நிறைய பேர் சொல்கிறது கிடையாது. ஒவ்வொன்றுக்குமே நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு வழிகளை வந்து வகுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டோடு, நான் ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க வேண்டாம், இந்த மந்திரத்தை மட்டுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல வரலங்க. நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டு மருந்து மாத்திரைகளை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இந்த மந்திரத்தை மூன்று முறை தினம்தோறும் சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த நோயினால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எந்நேரமும் மருந்து டப்பாவோடையே சுற்றிக்கிட்டு திரிவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் கூட நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட நிலையில் இருந்து நாம் இந்த நோயிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருமே இதை சொல்லுங்கள். இப்போ நிறைய பேர் குழந்தைகளுக்கு முடியாதுமா, அவங்க வந்து சொல்ல முடியாது, நாங்கள் சொல்லலாமா, அம்மா சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக சொல்லலாம். ஏன்னா ரொம்ப ஒரு மூணு நாலு வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகளை இதை சொல்லுங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா? அப்படி அவங்களால முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அம்மாவோ அப்பாவோ யார் வேணாலும் இந்த மந்திரத்தை அவங்களுக்காக சொல்லி அந்த நோய்கள் தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.